Tamil Nadu temple.net channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய ஆன்மீக தகவல், 2025ஆம் ஆண்டு தைப்பூசம் எப்பொழுது, நாள் மற்றும் தேதி பற்றி விவரங்களை நம்ம இப்போ பார்க்கலாம். தை மாதம் என்பது தெய்வீக மாதமாகும். இந்த தை மாதத்தில் பூச நட்சத்திரமும் பௌர்ணமியும் கூடி வரும் நன்னாளே தைப்பூச திருநாளாக கொண்டாடப்படுகிறது. இந்த தைப்பூச தினத்தில்தான் இந்த அகிலம் தோன்றியதாகவும் ஒரு ஐதீகம் உள்ளது. இந்த நன்னாளானது முருகப்பெருமானுக்கு உகந்த திருநாள். அதோடு சிவபெருமானுக்கும் குரு பகவானுக்கும் கூட இந்த நாள் ஒரு சிறப்புடைய நாள். இப்படி பல சிறப்புகள் மிக்க தைப்பூசம் அன்று விரதம் இருந்தால் கேட்ட வரத்தை தந்தருள்வார் முருகப்பெருமான் என்பது பக்தர்களின் நம்பிக்கையாக உள்ளது. 2025 தைப்பூசம் வரும் 11/2/2025 செவ்வாய்க்கிழமை அன்று வருகிறது. மீண்டும் ஒருமுறை 2025 தைப்பூசம் 11/2/2025 செவ்வாய்க்கிழமை. பூசம் நட்சத்திரம் ஆரம்பமாகும் நாள் மற்றும் நேரம் பிப்ரவரி 10, 2025 மாலை 6 மணிக்கு பூச நட்சத்திரம் தொடங்கி பிப்ரவரி 11, 2025 மாலை 6:30 மணிக்கு நிறைவு பெறுகிறது. இந்த ஆன்மீக தகவலை உங்களுடைய நண்பர்களுக்கும் தெரியப்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.